Welcome to sevanthi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அட்டகாசமான சுவையில் ஹெல்த்தியான இந்த பீட்ரூட்டை வச்சு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு காமிக்க போகிறேன். குழந்தைங்க கூட்டு பொரியல்னு செஞ்சு கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. இது போல் புது மெத்தடில் செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பீட்ரூட்டோட ஸ்கின்னை நல்லா பீல் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு இப்போ பீஸ் போட ஆரம்பிச்சிடலாம். நல்லா மெல்லிசாக அப்படியே நீல வாக்கில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நம்ம மீதம் இருக்கிறதையும் இது போலவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்படி தான் கட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். நூற்றம்பது கிராம் அளவில் பொட்டுக்கடலை மாவை ஆட் பண்ணிக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு இருபத்தஞ்சி கிராம் அளவில் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஐம்பது கிராம் அளவில் ஆட் பண்ணிக்கிறேன். சுவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட் விட்டுடலாம். ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதும் சிக்கன் மசாலா தூளை ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் ஒன்றரை ஸ்பூன் அளவில் ஆட் பண்ணிக்கிறேன். அதிகம் இதில் காரம் இருக்காது. காரம் அதிகமாக சேர்த்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கிறேன். பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு நம்ம ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிருச்சு. இப்போ நம்ம அப்படியே உதிர்த்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது சேர்க்கும்போது எண்ணெய் நல்லா பொங்கி வரும். நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ரெடி ஆகிருச்சு சிப்ஸு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் டைமில் இது போலவே உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியும் கூட. இது போல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸும் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you. Bye bye.